Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸ்லையும் கொடுத்து விடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. செஞ்சு கொடுத்ததுமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முழு கோதுமை கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது. அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கங்க. வறுபட பார்த்து நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இது மாதிரி ஒன்று போல் பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது. அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வரும். இப்போ நல்லா ஆறின பிறகு இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லா ஆற விட்ட பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றி இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம என்ன தான் அரைச்சாலும் முழு கோதுமைன்றதுனால கொஞ்சம் குருணை இருக்கும், அதனால் சலிச்சு எடுத்துக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே சலிச்சு அதுக்கப்புறம் வர்ற குருணையும் திரும்ப அரைச்சி எடுத்து சலிச்சிக்கங்க. ஒரு பவுலில் இது மாதிரி சலிச்சு எடுத்துக்கங்க. நீங்கள் நல்லா ஓட்டி எடுத்திங்கன்னா அதிகமாக குருணை சேராது. பாருங்கள், கம்மியாக தான் வந்திருக்கு. இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நம்ம புட்டுக்கு மாவு கிளறுவோம்ல, அதே பதத்துக்கு கலந்துக்கங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். நம்ம ஒரு கப் கோதுமை எடுத்தோம், அதே கப்பில் அரை கப்பு தண்ணீர் தேவைப்படும். மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இது மாதிரி ஈரப்பதமாக கொஞ்சம் கலந்து எடுத்துக்கங்க. கையில் மாவு எடுத்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். அப்படியே அந்த மாவை உதிர்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரணும். இந்த பதத்துக்கு கலந்துக்கங்க. அப்போ தான் புட்டு மாவு வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதோட முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் கோதுமை எடுத்தோம், அதே கப்பால் முக்கால் கப் நாட்டு சர்க்கரையும் ஒரு கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இதே நீங்கள் மாவை வேக வச்ச பிறகு கூட நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் கலந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது மாதிரி வேக வைக்கிறதுனால வேகாமலாம் போயிடாது, நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். நல்லா இது மாதிரி நாட்டு சர்க்கரை தேங்காய் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மாவில் சேர்த்து அதையும் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா வேகும் போதே மணமாக சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக சாஃப்டாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து கலந்த பிறகு இது மாதிரி குழி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. குழம்பு கரண்டி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம மாவு எல்லாத்தையும் கரண்டியில் ஃபில் பண்ணி எடுத்து கரண்டி புட்டு தான் செய்ய போகிறோம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்குள்ளே சேர்க்க முடியுதோ சேர்த்து அழுத்தி விட்டு எடுத்துக்கங்க. இதே நீங்கள் பவுலில் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் பவுலில் கொஞ்சம் மாவு எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு இதில் ஒரு லேயர் அளவுக்கு துருவன தேங்காவை அப்படியே சேர்த்துடுங்க.
சேர்த்துட்டு திரும்பவும் மாவை மேலே அப்படியே ஃபில் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி விட வேண்டாம், லைட்டாக அழுத்தி ஃபில் பண்ணிங்கன்னா போதும். இது மாதிரி உங்களுக்கு எத்தனை கப்பு தேவைப்படுதோ அத்தனை கப்பில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். புட்டு மேக்கர்லாம் எதுவுமே தேவையில்லை. இன்றைக்கி நம்ம கரண்டி புட்டு, பவுல் புட்டு தான் செய்ய போகிறோம். இதே நீங்கள் டம்ளர்லேயும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை வேக வைக்கிறதுக்கு இட்லி கடாயில் தண்ணீர் ஊற்றி நல்லா சூடானது இட்லி பிளேட்டை வச்சுடுங்க. அதில் இது மாதிரி கரண்டியில் எடுத்த மாவை இது மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் சேர்த்துருங்க. சூப்பராக வரும். நீங்கள் அப்படியே கரண்டியில் அழுத்தி இட்லி பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. எத்தனை பிளேட்டில் உங்களுக்கு ஃபில் பண்ண முடியுதோ அத்தனை பிளேட்டில் ஃபில் பண்ணி இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்த பிறகு திறந்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லி மாதிரி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பவுலில் ஃபில் பண்ணி எடுத்த புட்டு மாவை இது மாதிரி ஸ்டீமர் பிளேட்டில் இட்லி பாத்திரத்துலேயே ஒரு 12லேருந்து 13 நிமிஷம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். வேகும்போதே நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். நெய்லாம் சேர்த்ததுனால இதில் நம்ம தேங்காவும் சேர்த்துருக்கோம், அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான மாலை நேர உணவை நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ கரண்டி புட்டை அப்படியே பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக தேங்காய் பாலை ஊற்றி கொடுத்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை பார்த்ததுமே குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம பவுலில் எடுத்த புட்டையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ எதில் வேணாலும் நீங்கள் செஞ்சு பரிமாறலாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மெத்தடில் செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.